மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது மதிமுகம் டாக்ஸ். தொகுத்து வழங்குவதற்காக நான் மஞ்சுளா கோவிந்தன்.
நான் துர்கா தங்கராஜ்.
இன்னைக்கு நம்ம சமூகத்துல நடக்கக்கூடிய பேச வேண்டிய பல விஷயங்களை பத்தி தான் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். வாங்க.
Taste Daily. Taste the Daily.
என்ன மஞ்சுளா, நேற்று ஏதோ நான் கவலையா இருக்கேன் ஷோ ஆரம்பிச்சிட்டாங்களா சொன்னீங்க. இப்ப நம்ம ஷோ ஆரம்பிச்சிட்டோம். நீங்க பெருசா ஏதோ யோசிச்சு டென்ஷன்ல இருக்கீங்களே.
ஒன்னும் இல்ல துர்கா, வரப்போ ஒரு ஆர்டிக்கல் ஒண்ணு படிச்சேன். அதை படிச்சதுமே மனசு ஒரு மாதிரி ரொம்ப இறுக்கமா ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ம். ஆர்டிக்கல் படிச்சா எல்லாருக்கும் ஒரு மாதிரி இதாகும். நீங்க என்ன கஷ்டமா இருக்கலாம் சொல்றீங்க?
இல்லைங்க, அந்த ஆர்டிக்கல்ல என்னன்னா, பெத்த பொண்ணு பெத்த பையன் காதல் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் பசங்க தானே அப்படிங்கிற ஒரு கொஞ்சம் கூட அந்த உணர்ச்சியே இல்லாம அவங்கள போட்டு வெட்டு கொன்னுட்டாங்க துர்கா.
ம். ம். இன்னுமா நம்ம இதுல எல்லாம் இப்படி நடக்குது? பெரியார் சமூகம் அது இதெல்லாம் சொல்றாங்க.
அட ஏன் துர்கா நீங்க வேற, 21st சென்ச்சுரியில இருக்கும் தான் பேரு. ஆனா கணக்கெடுத்து பார்த்தா வருஷத்துக்கு 150க்கும் மேல வந்து ஆணவ கொலைகள் நடக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம். ஓகே.
இந்த 150 வந்து கணக்கெடுத்து மேலோட்டமா கணக்கெடுத்தது தான்.
ம்.
கணக்குல காட்டப்படாத பல கொலைகள் வந்து இன்னமும் நம்ம சமூகத்துல நடந்துட்டு தான் இருக்கு.
நானும் அந்த கொஸ்டின் இப்ப கேட்கணும்னு நினைச்சேன். 150 தானா அப்படின்னு நீங்க முன்னாடி சொல்லிட்டீங்க.
150க்கு மேல நடக்குது.
ம்.
150 வந்து மேலோட்டமா ஒரு கணக்கெடுத்து சொல்லியிருக்காங்க. என்னதான் பெரியார் சமூகம் அது இதுன்னு சொன்னாலும் ஒரு பெரியார் இல்ல. நம்ம சமூகத்தை பொறுத்த வரைக்கும் ஆயிரக்கணக்கான பெரியார் வந்தாலும் எதையுமே மாத்த முடியாது. மாற்றம் அப்படிங்கிறது எல்லா அளவுலதான் துர்கா இருக்கும்.
சரி, இன்னொரு கொஸ்டின் எனக்கு.
ம்
நீங்க வந்து பெரியார் சமூகம் அதெல்லாம் ஓகே தான், கரெக்டு தான். இன்னும் நான் ஒரு வீடியோ பார்த்தேன், ஒரு 2 மந்த்துக்கு முன்னாடி நான் பார்த்தேன்.
ம் ம்
ரெண்டு பேருமே ஒரே சமூகம் சேர்ந்தவங்க, ஆனா ரெண்டு பேர்த்தையுமே கொலை பண்ணிருக்காங்க. நீங்க சொல்றது பார்த்தா வேற வேற சமூகத்துல இருந்து வந்து ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணாதான் இப்படி ஆகும்னு நீங்க சொல்றீங்க. ஆனா அவங்க ரெண்டு பேருமே ஒரே சமூகம் தானே?
இவங்களுக்கு வந்து ஜாதி அதெல்லாம் இல்லை, காதல் செஞ்சா கொல்லணும், தன்னுடைய கௌரவம் அப்படிங்கிற ஒரு பேச்சு தான்.
ம்.
இங்க வந்து நீங்க சொன்னது உண்மைதான். முன்னாடி எல்லாம் வேற வேற சமூகத்துல கல்யாணம் பண்ணிக்கிட்டா வெட்டுவாங்க. இப்போ ஒரே சமூகத்துல கல்யாணம் பண்ணாலே வெட்டாங்க. காரணம் என்னன்னு கேட்டா அவன் பொருளாதாரத்துல வந்து கம்மியா இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம்.
தன்னுடைய சமூகத்துல தன்னுடைய ஜாதியில பொருளாதாரத்துல கம்மியா இருக்கிறவனையே ஒரு உதவி செஞ்சு அவனை ஏத்துக்க முடியல அப்படின்னா இப்ப ஜாதிங்கிறது இங்க எங்கதான் வருது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது இல்லையா? இவங்களுக்கு வந்து ஜாதி பெருமை அதெல்லாம் இல்லை, சும்மா காதல் பண்ணா பிடிக்காது, தன்னுடைய குடும்ப கௌரவம் அதுக்காகவே வெட்டுறாங்க. இப்ப என்னன்னா இது எல்லாமே இருக்கட்டும், ஏன்னா இவங்க எல்லாருமே அந்த காலத்து ஆளுங்க, அந்த ஒரு ஐடியாலஜியோட இருக்காங்கன்னா.
ம்.
எனக்கு இன்னொரு ஒரு விஷயம் பாதிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, ஸ்கூல் படிக்கிற பசங்க துர்கா,
ஸ்கூல் பசங்களா? அவங்க என்ன பண்ணாங்க?
12th கூட இன்னும் முடிக்கல, முழுசா இன்னும் 12th ஸ்கூலை விட்டே வெளியில தாண்டல.
ம்.
இவங்களுக்குள்ள யாருடா ஜாதி வெறிய தூணுனா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. காரணம் என்னன்னா, ஒரே கிளாஸ்ல படிக்கிற ரெண்டு பசங்க தான் கூட படிக்கிற தன்னோட கிளாஸ்மேட் பையனை வீடு தேடி போய் வெட்டியிருக்கான். தடுக்க வந்த தங்கச்சியையும் வெட்டியிருக்கான்.
எதனால? ஸ்கூல் படிக்கும்போது
ஜாதி வெறி.
புத்தகத்தோடைய நுழைவாயில்ல மட்டும்தான் தீண்டாமை ஒரு பாவ செயல்னு இருக்கு.
ம்.
நம்ம தான் எங்கேயுமே முன்பக்கத்தை படிக்கிறதே இல்லையே, திருப்பிட்டு அடுத்த பக்கத்துக்குள்ள போறோம். இப்ப என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, காதலும் அது சார்ந்த விஷயமும் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப அழகானது. ஆனா அதை வச்சு நம்ம சமூகத்துல நடக்கிற ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் அபத்தமானது.
சரி, ஓகே மஞ்சுளா, நீ இவ்வளவு சொல்லிட்ட கரெக்டு தான். நம்ம சமூகத்துல இன்னுமே எத்தனை பெரியார் வந்தாலும் மாற மாட்டாங்கங்கிறத நீ சொல்லிட்ட. ஆனா இதுலயுமே எனக்கு ஒண்ணு, இந்த விஷயங்கள்ல அதிகமா பாதிப்படைகிறது வந்து ஆண்களை விட பெண்கள் தாங்கிறது என்னோட ஒப்பீனியன். இதுக்கு நீ என்ன சொல்ற?
துர்கா, பெண்கள் நீங்க சொன்னோன்னே எனக்கு ஒரு விஷயம் தோணுது. இங்க என்னன்னா, பெண்ணுக்கு சமுதாயத்துல எந்த ஒரு அடையாளமுமே கிடையாது.
ம்.
ஏன் ஜாதி ஜாதின்னு பேசல, ஜாதி அடையாளமும் கிடையாது, மத அடையாளம் எதுவுமே கிடையாது. இப்ப என்னன்னா, ஜாதியை கடத்தி கொண்டு போற ஒரு விஷயமா இருக்குல்ல, அதுக்காக மட்டும்தான் பெண்ணை பயன்படுத்திக்கிறாங்க.
ம்.
ஏன் அப்படி சொல்றேன்னா, ஒரு குடும்பத்தை எடுத்துப்போமே, அந்த குடும்பத்துல ஒரு ஆண் பையன் இருக்கான், ஒரு பெண் பிள்ளை இருக்குன்னு வச்சுப்போம். அந்த பையன் வந்து ஒரு காதல் திருமணம் செஞ்சுக்கிறான் அப்படிங்கிறப்போ ஏத்துக்க மாட்டாங்க. ஆரம்பத்துல ஏத்துக்க மாட்டாங்க, அதுக்கப்புறம் கூட சரி போய் தொலை அப்படிங்கிற மாதிரி அக்செப்ட் பண்ணிக்கிறாங்கன்னா, ஆனா இதே ஒரு பெண் அப்படிங்கிறப்போ இறுதி வரைக்குமே ஏத்துக்க மாட்டாங்க. காரணம் எப்படின்னா, அந்த பையனுக்கு ஒரு வாரிசு ஒண்ணு வருது இல்லையா, அது அவங்களுடைய சொந்த ஜாதி, அந்த பெருமை, அதை சுமந்துக்கிட்டு தான் அந்த குழந்தை பிறக்கும்.
ம்.
ஆனா ஒரு பெண் வந்து வேற இடத்துல திருமணம் செஞ்சு போறா அப்படிங்கிறப்போ அந்த கணவனுடைய ஜாதி பெருமை அதை சுமந்துக்கிட்டு போயிருக்கும். ஆனா பெண்ணை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்துல பிறப்பெடுக்கிற வீட்டுல வந்து அப்பாவுடைய பெருமை, அப்பாவோட ஜாதி, இது திருமணம் செஞ்சு போறப்போ அந்த வீட்டுக்கு போயிடுது. அப்படிங்கிறப்போ என்னன்னா, பெண்ணுக்குன்னு ஒரு அடையாளமே சமுதாயத்துல இல்லையா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்கு.
ம்.
இவ்வளோ ஏன் ஒரு பையனை ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுறோன்னு வச்சுக்கோயேன், அவனை நம்ம திட்ட மாட்டோம். அவன் அம்மாவை, அவன் கூட பிறந்த பொண்ணு, அவன் அம்மாவோட உடல் உறுப்பை, இதை வச்சுதான் நம்ம சமுதாயத்துல வந்து திட்டிட்டு இருக்காங்க. எனக்கு பார்க்கும்போது என்னதான் நம்ம வந்து பெண் சமுதாயம், பெண் முன்னேற்றம் அப்படின்னு தான் சொன்னாலுமே, வார்த்தைக்கு, பேச்சுக்கு, பேருக்கு, இதுக்கு மட்டும்தான் பெண் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. பெருசா எனக்கு இதுல ஒப்பீனியன் இல்லை.
சரி, ஆல்ரெடி நீ பெரிய கோவத்துல நெருப்பா பொங்கிட்டு இருக்க. ஒரு கொஸ்டின் நான் கேட்டா திட்ட மாட்டேல்ல?
சரி கேளு.
சரி, ஓகே, நான் கேட்கறேன். திட்ட மாட்டேன்னு சொன்னனால கேட்கறேன். இந்த நாடக காதல் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து இன்னுமே தெரியுது. நீ சொன்னதுக்கும் இதுவும் வேறுபட்டு இருக்கா? இது ரெண்டுமே ஒண்ணா?
ஆக்சுவலா நாடக காதல் அப்படின்றதுலாம் யாரும் இங்க உருவாக்குனது இல்லை. எப்படி ஒரு சில விஷயங்களை மனுஷனா உருவாக்கி நம்மளா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோமோ அதே மாதிரி கொண்டு வரப்பட்டதான் நாடக காதல். நாடக காதல் வந்து ஒவ்வொருத்தவங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ்லயும் ஒண்ணு ஒண்ணு இருக்கும். என்னோட பெர்ஸ்பெக்டிவ் சொல்றேன் என்னன்னா, சமூகத்தால தாழ்த்தப்பட்ட ஜாதின்னு ஒரு ஜாதியை குறிப்பிடுவாங்க இல்லையா, அங்க இருக்க ஒரு பையன் அவனோட கொஞ்சம் மேல இருக்க ஒரு கேஸ்ட் பொண்ணை காதல் பண்ணி கல்யாணம் செஞ்சுக்கிறான் அப்படிங்கிறப்போ அதை தான் இந்த சமூகம் வந்து நாடக காதல் அப்படின்னு சொல்லி.
ம்.
ஏன்னா தாழ்த்தப்பட்ட ஒரு சமூகத்துல இருந்து வேற ஒரு கேஸ்ட்ல இருந்து போற இதுதான் நாடக காதல் சொல்லப்படுது. என்ன கேட்டா குடும்பம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் நடக்குது. இதனாலதான் கௌரவ கொலை, ஆணவ கொலைங்கிற பேர்ல கொல்றாங்கன்னே சொல்லலாம்.
ஓகே, அப்ப நீ குடும்பங்கிற விஷயம் வந்து தப்புன்னு சொல்றியா?
குடும்பங்கிற விஷயம் தப்புன்னு சொல்லல, ஆனா குடும்பங்கிற பேர்ல தன்னுடைய குடும்ப கௌரவம் அப்படிங்கிற பேர்ல நம்ம செய்யற ஒரு சில விஷயங்கள் இருக்குல்ல, அதுதான் தப்புன்னு சொல்றேன்.
ம்.
சரி துர்கா, என்னோட ஆவேசம் என் கோவம்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், வந்த உடனே கேட்கணும்னு நினைச்சேன், இந்த வயநாடு இஷ்யூ என்னதான் ஆச்சு?
ஆமா ஆமா, அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்தான். இப்ப நம்ம நாடே திரும்பி பார்க்க வச்ச ஒரு விஷயம் கூட வயநாடு இஷ்யூ சொல்லலாம்.
நிச்சயமா துர்கா.
இன்னொரு என்னன்னா, வயநாடுல ரொம்ப கொடுமையான விஷயங்கள் என்ன, நாளுக்கு நாள் உயிர் சேதங்கள் வந்து அதிகமாயிட்டே வருது.
ஆமா.
ஏன்னா போன வாரம் பார்க்கும்போது 86 உயிர்கள் தான் சேதம் அடைந்திருக்கு, இறந்திருக்காங்க அப்படின்னு.
ம்.
நேத்து நைட்டு பார்க்கும்போது 200 உயிர்கள் வந்து போயிருக்கு. இன்னைக்கு பார்க்கும்போது 364 அப்படின்னு ஒவ்வொருத்தவங்க கணக்கெடுப்புல வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, காணாம போனவர்கள் வந்து எவ்வளவு பேருங்கிறது இன்னுமே கணக்கெடுப்புல தெரியல.
ஓ, இவ்வளோ பேரோட டெட் பாடி தேடியவே முடியலையா அப்படின்னு சொல்லியா? ஓகே.
அவங்களுக்கு என்ன ஆனது அப்படிங்கிறதே வந்து அங்க வந்து இன்னுமே ஒரு கொஸ்டின் மார்க்கா தான் இருக்கு.
ம். சரி, எந்தெந்த பகுதியில இந்த இடம் பாதிப்பு வந்து நடந்திருக்கு?
முக்கியமா வந்து 3 இடங்கள்ல வந்து இதுல அதிகமா பாதிப்பு ஏற்பட்டிருக்கு.
ம்.
ஏன் இந்த 3 இடங்கள்ல பாதிப்பு வந்திருக்குன்னா, அங்க ஒர்க் பண்ற ஒர்க்கர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்கள அதிகமா வந்து நார்த் இந்தியன்ஸ் தான் இருக்காங்க, அப்புறம் வந்து ட்ரைபிள்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ஓகே. ம். ம்.
ஏன்னா இது வந்து மலை உச்சியில இருக்க 3 பிளேஸ்.
ஓகே.
ஏன்னா அந்த மலையில நிலச்சரிவு ஏற்படும் போது ஒரு கட்டத்துல அவங்களால என்ன என்ன நடக்குதுன்னே தெரியாம இருந்துச்சு.
சரி துர்கா, இப்போ இவ்வளோ நடந்திருக்குன்றீங்களா, எனக்கு என்ன டவுட்னா, இந்த நிலச்சரிவு ஏற்பட என்னதான் அப்படி காரணம்?
என்னதான் காரணம்னா, நம்ம பண்ண எல்லா வேலைகளும் தான் அங்க நிலச்சரிவு வர காரணம்.
ம்.
ஏன்னா ஒரு மண்ணுக்குன்னு ஒரு தரங்கள் இருக்கும். இந்த மண்ணு ஒரு தரங்கள் வந்து எவ்வளவு இருக்கணும் அப்படிங்கிறது அந்த மண்ணோட இதுக்கு அந்த தன்மைகளுக்கு அதுவே அடாப்ட் ஆயிக்கும். ஏன்னா நம்ம இந்த பிளேஸ்க்கு வந்து இருந்து நேத்து கூட நம்ம பேசணும், அதே மாதிரி அந்த பிளேஸ்க்கு வந்து அந்த தன்மை வந்து இருக்கும்.
ம். ஆமா. ம்.
நம்ம வந்து ஒரு மலை தானே, ஒரு இடம் தானே அப்படின்னு நினைச்சு.
ம். அது வேற டூரிஸ்ட் இடமா இருக்கவே நிறைய இந்த ரோடு எல்லாம் போடுறதுன்னு ஒரு விஷயம் சொன்னாங்கல்ல.
ஆமா ஆமா, நீ சொல்றது கரெக்டு தான். மண்களை வந்து அதிகம் சுரண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா போகிறதுக்கு வழி இல்லை.
ம்.
அங்க வந்து டூரிஸ்ட் பிளேஸ் வேற, நிறைய வாகனங்கள் வந்து அப்பப்போ போகும்.
ஓகே. ம்.
அதுக்கு வந்து அங்க இருக்க நிறைய மரங்களை வந்து அழிச்சிருக்காங்க.
ம்.
அப்புறம் வந்து தேயிலை செடிகள் இருக்குல்ல, அது ஒரு ஏரியாவே அழிச்சு ஒரு சுற்றுலா தலமா வந்து அமைச்சிட்டாங்க.
ஓகே. ம். ம்.
அப்போ அங்க வந்து மண்ணோட தன்மை வந்து குறைஞ்சிருச்சு.
குறைஞ்சிருச்சு. ம்.
அங்க தொடர்ந்து மழை வந்த காரணத்தினால மட்டுமே வந்து மண்ணோட தன்மை கம்மியாக கம்மியாக அங்க நிலச்சரிவு வந்திருக்கு.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இது வந்து ஆல்ரெடி ஒரு தடவை வந்து 2014ல வந்து ஒரு நிலச்சரிவு வந்துச்சு, நடந்திருக்கு.
இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. ஓகே. ம்.
ஓகே, அந்த நிலச்சரிவுல வந்து அதிக பாதிப்பு இல்லை. அப்ப கூட இவங்க வந்து ஓகே இதுக்காக நம்ம சேஃப் ஆயிக்கணும், கொஞ்சம் சேவ் பண்ணிருக்கலாம் இருக்காங்க.
கேர்லெஸ்ஸா இருந்தது தான் இவ்வளோ பெரிய ஆபத்துக்கு காரணமோ? ஓகே.
கேர்லெஸோட நம்ம இடம் அப்படின்னு அவங்களே வந்து அந்த இடத்துல அழிச்சனாலதான் மட்டுமே தான் வந்து இயற்கை வந்து இதாயிருச்சு.
ம். ம். ம்.
இதுல கூட சொல்லுவாங்க, நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு சொல்லுவாங்க.
அமையாது உலகு. ம்.
நீர் அதிகமானாலுமே இதுல உலகம் இல்லைங்கிறது வந்து இந்த இடத்த பார்த்தாவே நமக்கு தெரியுது.
நிச்சயமா துர்கா. இப்போ வந்து எனக்கு என்னன்னா, இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கு, இது இவ்வளோ பாதிச்சிருக்கு, இந்த கஷ்டம் எல்லாமே இருந்தாலும் நான் நினைச்சு ஓகேப்பா அப்படின்னு நினைக்கிறதுனா, தமிழ்நாடு வந்து பாதிப்படைஞ்சு வெள்ளத்துல. அப்போ வந்து பல மாவட்டங்கள் பல மாநிலங்கள்ல இருந்து உதவி எல்லாம் செஞ்சிருந்தாங்க. அதே மாதிரி வந்து இப்போ இந்த பிரச்சனைக்கு நிறைய ஆக்டர்ஸ் வந்து முன் வந்து உதவி செஞ்சிருக்காங்க. இவ்வளோ ஏன் தமிழக அரசுல வந்து 5 கோடி வந்து கொடுத்து உதவி செஞ்சிருக்காங்க.
ம், ஆமா ஆமா, நானும் பார்த்தேன்.
இதுக்கு மேல வந்து உங்களுக்கு என்ன உதவி வேணும் அப்படின்னாலுமே எங்க தரப்புல இருந்து நாங்க உதவி செய்யறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, நானும் பார்த்தேன்.
இப்போ வந்து இந்த ஆக்டர்ஸ்,
நிறைய பிரபலங்கள் விக்ரம் சார் ஆகட்டும், அப்புறம் அப்புறம் நம்ம நயன்தாரா, அப்புறம் சூர்யா சார் அவங்க ஃபேமிலி ஆகட்டும், நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு தான் வராங்க.
ஆமா, விக்னேஷ் சிவன், நயன்தாரா, இவங்க சூர்யா சார், ம்
உண்மையை சொல்லணும்னா அவங்க வந்து நம்ம நடிக்கிறோம், நம்ம நடிப்பு தான் முக்கியம் அப்படின்னு போகாம முன் வந்து ஹெல்ப் பண்ணும்போது எல்லாத்துக்கும் கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கும்.
ம் நமக்கு என்ன அப்படின்னு போலாமா? ம்.
இது இல்லாம வந்து சின்ன சின்ன கடையில இருக்கிறவங்க.
ஆமா, ஒருத்தர் தான் செருப்பு கடையில இருக்க மொத்த செருப்புமே வந்து கொடுத்துட்டாரு, நீங்க வச்சுக்கோங்க, அடுத்த லோட் வரப்ப நான் என் பிசினஸ் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு.
ம் ம்
ஏன்னா அவர்கிட்ட வந்து அவருடைய வாழ்வாதாரமே அதை சார்ந்து அதை நோக்கி தான் இருக்கு. ஆனா தனக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, உயிர் முக்கியம் அப்படின்னு நினைச்சு முன் வந்திருக்காரு இல்லையா?
ம்
ரொம்பவே இந்த இடத்துல இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பெருமைப்பட வேண்டிய விஷயம் இதுதான் துர்கா.
விஷயம் நிறையவே இருக்கு.
கண்டிப்பா.
சரி, ஓகே, நீ இவ்வளவு சொல்ற, இதுலயுமே வந்து அரசியல் ஒண்ணு வந்து கொண்டு வரும்போது
ம். துர்கா, அவ்வளோ பேரு சாவறாங்க, இத போய் அரசியலுக்குறீங்க, என்ன துர்கா நீங்க?
உண்மையே இதுல அரசியல் ஒண்ணு இருக்கு. ஆனா அது பெரிய அரசியல் தான்.
என்ன துர்கா? ம்
நம்ம rahul gandhi வந்தாரு, நீ பார்த்திருப்ப, கூட வந்து அவங்க சிஸ்டர் வந்து வந்தாங்க, ஓகேவா?
ம். தங்கச்சியுமே வந்திருந்தாங்க. ம்
அங்க வந்து 2 டேஸா வந்து அங்க இருக்க மீட்பு குழுவோட அவரும் பேசியிருக்காரு.
ம்
என்னென்ன ப்ராப்ளம் வந்திருக்கு, யார் யார் இறந்திருக்காங்க, அவங்களுக்கு என்னென்ன பண்ணணும், ஒரு 100 பேத்துக்கு வந்து வீடு கட்டி கொடுக்குறேன் அப்படிங்கறத ஒரு இன்ஃபர்மேஷன் அவங்க கொடுத்திருக்காரு.
ம் ம்.
உங்க மோடி எங்க இடமும் தெரியல.
எங்க எங்க மோடிங்கிறீங்க? எல்லாருக்கும் மோடிங்க, நம்ம மோடிங்க.
நம்ம மோடி நான் சரி ஓகே, நம்ம மோடி நான் சொல்றேன், அவர் நம்ம மக்கள்னு எப்படி சொல்லுவாரு?
நம்மதான். ம்.
ஏன்னா அவர் ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன கொடுத்தாருன்னா, rahul gandhi வந்து அந்த இடத்துக்கு போனாரு, மோடி ஏன் போகலன்னு சொல்லி கேட்டதுக்கு அவர் ஒண்ணு சொன்னாரு.
ஆமா,
என்ன சொல்லியிருப்பாரு நீ கொஞ்சம் யோசிச்சு.
என்னோட இடங்கள்ல இருக்க மக்கள் மட்டும்தான் என் மக்கள் அப்படின்னாரா?
கரெக்ட். எப்படி இதெல்லாம் வருது? அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஏன் எனக்கு அவன் ஓட்டு போட்டாரா, அவங்க வந்து என் தொகுதிக்குள்ள இருக்காங்களா?
ஓகே.
ஓகே, அவங்க உங்க தொகுதிக்கு இல்லைன்னாலும் நீ இந்தியாவோட பிரதமர் தானே, அப்ப கேரளா வந்து என்ன பாகிஸ்தான்லயா இருக்கான்னு நாங்க கொஸ்டின் கேக்குறோம்ல, அதனால தான் சொன்னேன் உங்க மோடின்னு.
ம் ம்.
சரி ஓகே, இதெல்லாம் ஓகே, ஒரு பக்கத்துல இருக்கட்டும்.
இப்போ எனக்கு என்னதான் மோடி இந்த மாதிரிலாம் இருந்தாலுமே கூட rahul gandhi வந்து நான் எனக்கு என்ன அப்படின்னு போகாம மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கிறப்போ மக்களோட மக்களா இறங்கி வேலை பார்த்திருக்காரு. நிஜமா இதை நினைக்கும் போது எனக்கு பெருமையா தான் இருக்கு. சரி, நேற்று இது ரிலேட்டடா ஒரு வீடியோ ஒன்று அனுப்புனேன், பாத்தியா?
ஆமா ஆமா, நானும் பார்த்தேன். அந்த யானை வீடியோ தானே?
ஆமா.
கரெக்ட். ஆக்சுவலா அது வந்து நான் பார்க்கும்போது எனக்கே கண் கலங்குச்சு.
ம்.
நம்ம என்னதான் வந்து ஐந்தறிவு ஜீவன்களை வந்து ரொம்ப அப்படின்னு நினைச்சாலும் அவங்களும் வந்து மனித நேயம், மனிதக்கு உதவணும் அப்படிங்கும்போது அது காட்டு விலங்குகளா இருந்தாலும் சரி, நம்ம வளர்க்குற விலங்குகளா இருக்கும்போது நாய் தான் நன்றியுள்ள விலங்குன்னு நம்ம சொல்லுவோம்.
நிச்சயமா துர்கா. ம்.
ஆனா அதுக்கு மேல அந்த நிகழ்வை நான் படிக்கும்போது
யானைகள் எல்லாமே அந்த மக்களை வந்து தன்னுடைய கால் கடியில வச்சு பாதுகாத்துச்சு இல்லையா?
அந்த அம்மா வந்து பேட்டி கொடுக்கும்போது என்னடா இப்படியும் இருக்கா இன்னும் அப்படிங்கிற, நம்ம மனிதர்களை வந்து ரொம்ப சித்திரவதெல்லாம் பண்ணியிருக்கோம், நம்மளுக்கே தெரியும், நிறைய விஷயம்லாம் பார்த்துட்டு தான் வரோம்.
ம் ம்
அந்த இனங்கள் கூட நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண முயன்று வரும்போது இன்னும் சந்தோஷமா தான் இருக்கு. ஏன்னா அந்த அம்மா பேட்டி கொடுக்கும்போது சொன்னாங்க, நான் 2 பேத்தி பேரனையும் இடுப்புல வச்சுட்டு நடந்து போனேன், அங்க வந்து ஃபுல்லா வெள்ளம், கழுத்து வரைக்கும் தண்ணி இருந்துச்சு, என்னால என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு காப்பி காட்டுக்குள்ள போயிட்டேன்.
ம் ம்
போய் பார்க்கும்போது ஒரு சொல்லப்போனா ஒரு இருட்டு நேரம், அங்க வந்து மீட்பு குழுல வந்து ஒருத்தவங்க கூட அங்க இல்லையாம்.
ஓகே. ம்.
அந்த அம்மா அதான் பதிவு விட்டுருக்காங்க. ஏன்னா இரவு நேரத்துல அவங்க எங்க இருப்பாங்கங்கிறது தெரியல.
ம்.
ஏன்னா அவ்வளோ பெரிய கிராமமே ஒரு மாநிலமே வந்து அங்க சேதமடையும் போது யார் எங்க இருக்காங்கங்கிற அந்த குழுக்கள் வந்து தேட முடியாதுல்ல அந்த நேரத்துல. ஓகே அப்படின்ட்டு அந்த அம்மா போயிருக்காங்க. 3 காட்டு யானைகள் வந்து அங்க நின்றுருக்கு.
ம்.
இந்த அம்மா வந்து காட்டு யானையை பார்த்தோன்னே கொஞ்சம் நம்மளே வந்து எல்லாரும் பயப்படுவோம்ல, அதே மாதிரிதான் அவங்களும் போய் பயந்து வேற வழி இல்லை, இங்கிட்டு போனாலும் வெள்ளம் இருக்கு, அங்க போனா நிலச்சரிவு இருக்கு, நான் எங்க போறதுன்னு தெரியாம அவங்க அந்த யானையோட கால் கடியில வந்து உட்காந்து ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லியிருக்காங்க, எனக்கு போற வழி இல்லை, இங்கதான் இருக்கோம், என் குழந்தைகளை வச்சு நான் எங்கேயும் போக முடியாது, எங்களை எதுவும் பண்ணிடாதன்னு சொல்லி உட்காந்துருக்காங்க.
பயப்படாம. ம். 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 ம்.
அங்க இருந்த 3 யானையில ஒரு யானை கண்ணுல இருந்து தண்ணி வந்திருக்கு இவங்க சொன்ன ஒரு வார்த்தைக்கே.
ஓகே.
பல இடங்கள்ல நான் மனுஷங்கள்ட்ட பேசினா கூட கல் நெஞ்சம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லுவாங்க. யாரும் அது இவங்களுக்கு தானா அப்படின்னு அசால்ட்டா போற இடத்துல யானை கூட அதை அக்செப்ட் பண்ணி அழுது இருக்குங்கும் போது இன்னுமே அது நெகிழ வைக்கிற நிகழ்வு.
ம். நிச்சயமா. என்னன்னா, மிருகம் வந்து ஐந்தறிவு, மனுஷனுக்கு வந்து ஆறறிவுன்னு சொல்லுவாங்க.
ம்.
மனுஷனுக்கு இல்லாத ஒரு மனிதாபிமானமும் வந்து விலங்கு கிட்ட பாக்குறோம் அப்படிங்கிறப்போ ஒரு மாதிரி நெகிழ்ச்சியாவே இருக்கு.
ம். ஓகே.
விலங்கு நமக்கு இவ்வளவு பண்ணிருக்கு, போன வாட்டி நம்ம என்ன பண்ணோம், விலங்குக்கு வந்து சாப்பாடு கொடுக்குறோம் அப்படிங்கிற பேர்ல அண்ணாச்சி பழத்துல அணுகுண்டு வச்சு நம்ம கொடுத்துருக்கோம். அதை சாப்பிட்டு அந்த விலங்கு இறந்தே போச்சு.
அது கரெக்டு தான்.
இந்த மாதிரி விஷயத்த பார்க்கும்போது மனிதனுக்கு விலங்கே பரவாயில்லடா அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டத்தை எனக்கு தோண ஆரம்பிச்சிருது துர்கா.
இன்னொரு விஷயம் என்னன்னா, வந்து ஆம்புலன்ஸ் டிரைவர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து இன்னொரு பதிவு விட்டுருக்காங்க.
ஆமா,
என் மனசை கல்லாக்கி தான் அந்த வீடியோ நான் பார்த்தேன்.
புரியுது.
அவர் வந்து கிட்டத்தட்ட 40 வருஷமா அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரா அந்த இடத்துல இருக்காரு.
ஓகே.
அவர் ஒரு பதிவு விட்டுருந்தாரு. அந்த பதிவு என்னன்னா, நான் என்னோட சர்வீஸ்ல வந்து இது மாதிரி ஒரு நிகழ்வெல்லாம் நான் பார்த்ததே இல்லை.
ஓகே.
40 வருஷங்கும் போது அவர் என்னென்ன பார்த்திருப்பாரு, அது மாதிரி பார்த்ததே இல்லை.
ம்.
எனக்கு வந்து அல்ல அல்ல பொணங்கள்லாம் எனக்கு கிடைக்குது.
ஆமா, ஒரே இடத்துல 13 கிட்ட பொணங்கள் எடுத்ததா சொல்லப்பட்டுச்சு.
ஆமா ஆமா, கரெக்டு. இன்னும் ஒரு கஷ்டமான விஷயம் என்னன்னா, அல்ல அல்ல பிணங்கள் வருது. அது நம்மளும் காட்சிகளா வந்து எல்லா இடத்துலயும் பாக்குறோம். சோசியல் மீடியால ஃபுல்லா அதுதான் ஓடிட்டு இருக்கு. சின்ன சின்ன பசங்களோட உடம்பெல்லாம் கிடைக்குங்கும் போது இன்னும் கஷ்டமா இருக்கு.
ம்.
நான் நேத்து கூட ஒரு நியூஸ் பார்த்தேன். தோண்டினாங்களாம், அந்த இடத்துல பிணங்கள் கிடைச்சிருக்கு. அங்க கிடைச்ச பொருட்கள்லாம் நேத்து வந்து எடுத்து போட்டிருந்தாங்க.
ம். ம்.
Cricket ball, bat, note book, slate pencil, அந்த அச்சு, எழுதுன அச்சு, இது மாதிரி சின்ன சின்ன இதா இருக்கும் போது இன்னுமே கஷ்டமா இருக்கு.
ம். ம். ம்.
அப்புறம் வந்து பச்சில குழந்தைகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க அம்மாலாம் இன்னும் கிடைக்காம நிறைய பேர் வந்து இப்ப வந்து முகாம்ல வச்சிருக்காங்க.
ஓகே. ம்.
அதுக்கு நம்ம சுத்தி இருக்க தாய்மார்கள்லாம் நாங்க அவங்களுக்கு
ஆமா, தன்னோட தாய்ப்பாலை வந்து அங்க உள்ள பிள்ளைகளுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி முன் வந்திருக்காங்க. ரொம்பவே ஒரு பெரிய விஷயம்.
அதெல்லாம் பெருமை விஷயம்.
இந்த இடத்துல என்னன்னா, அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரா இருக்கட்டும், ராணுவ வீரர்களா இருக்கட்டும், மீட்பு பணியில ஈடுபட்டிருக்காங்க.
ம்.
இவங்க எல்லாருக்குமே வந்து நம்ம தலை வணங்க வேண்டிய ஒரு விஷயம் இது எல்லாமே.
கரெக்ட். மீட்பு பணின்னு இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம கண்டிப்பா அந்த இடத்துல பாலம் எல்லாம் கட்டணும்னா நம்ம எல்லாம் ஒரு 4 days 3
ம்.
ம்.
ஒன் வீக் கூட நம்ம எடுத்துக்குவோம்.
ம்.
ஆனா நம்ம ராணுவ வீரர்களை கண்டிப்பா பாராட்டியே ஆகணும்.
ம்.
இரவு பகலா வந்து அவங்க அரை மணி நேரத்துல வண்டி போகணும்.
ம்.
ஏன்னா ஆம்புலன்ஸ் டிரைவர்ஸ் அங்க போகிறதுக்கு முடியல, யார் யார் எங்க இருக்காங்க அப்படிங்கறத கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காக அரை மணி நேரத்துல ஒரு பாலமே கட்டியிருக்காங்க அவ்வளவு வெள்ளத்துலயும்.
ஓகே. ம். பெரிய விஷயம் இல்ல துர்கா இது.
இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் ஒரு வீடியோல பார்த்தேன், ஒருத்தர் வந்து வெள்ளத்துல அடிச்சுட்டு போறாரு.
ம். ம்.
ரெண்டு மீட்பு குழு அவங்க வந்து அவங்க உயிரையே பணைய வச்சு அந்த தண்ணியில குதிச்சு, அவங்களும் அந்த வெள்ளத்துல போயிடுவாங்க தெரிஞ்சும் குதிச்சு காப்பாத்துனாங்க.
ம்.
இது மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இன்னுமே இந்த ஒற்றுமை அப்படிங்கிறது ஒவ்வொரு இடத்துல இருக்கு அப்படிங்கும்போது சந்தோஷமா இருக்கு.
நிஜமா இந்த ஒரு பிரச்சனையிலயும் வந்து மனிதாபிமானம் வெளியே வர்றதா இருக்கட்டும், என் உயிர் இல்லைனாலும் பரவாயில்ல மத்தவங்க உயிரை காப்பாத்தணும்னு நினைக்கிற இந்த மாதிரி வீரர்களா இருக்கட்டும், தனக்கிட்ட பொருள் இல்லைனாலுமே கூட அவங்களுக்கு நான் உதவுறேன், நான் முன்வரேன், இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது இந்த சோகத்திலையும் இதை மறக்கிற ஒரு விஷயமா தான் நான் இந்த விஷயத்த பார்க்கிறேன்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம ஆராய்ச்சியாளர்கள் வந்து இன்னொரு பதிவு இருந்தாங்க. அது என்ன பதிவுன்னா, அது இப்ப அடிச்ச ஜூன் ஜூலை மழைக்கே வந்து வயநாடுக்கே வந்து இது மாதிரி சேதம்னா வர மாசங்கள்ல வர மழைகள்லாம் என்ன ஆகுறது? முக்கியமா வந்து அவங்க வந்து அந்த வர செப்டம்பர் டு நவம்பர் இருக்குல்ல, அந்த இயற்கை சூழல்ல வந்து தமிழ்நாடு முக்கியமா பாதிக்கும்.
ம். தமிழ். ம்.
முக்கியமா குறிப்பிட்டு சென்னையை சொல்லியிருக்காங்க.
ம்.
நம்ம ஆல்ரெடி பட்டதுதான் திரும்பி படுறோம்.
நிச்சயமா இப்ப வந்து வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரியான ஆராய்ச்சியாளர்கள்லாம் சொன்னதுனால முன்னாடியே பாதுகாப்பா இருக்கணும்.
அது மாதிரி வருமுன் காப்பதுக்கு வந்து என்னென்ன வேணுங்கிறத வந்து நம்ம சேவ் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா.
ஏன்னா நம்ம ஃபுட்டு போன தடவை வந்து ஃபுட்டுக்கோ நிறைய பேர் நம்ம ஹெல்ப் பண்ணியும் நம்ம கஷ்டப்பட்டதை திரும்பி நம்ம கஷ்டப்பட வேணாம்.
ம்.
என்னென்ன வேணுங்கிறத முன்னாடி இருந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வருதோ இல்லை வருமுன் காப்போம். நீங்க சொன்ன மாதிரி நம்ம வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம்.
நிச்சயமா இதெல்லாமே ஒரு புறம் இருந்தாலுமே வயநாடு பகுதியில உள்ள அந்த மக்கள் எல்லாருமே அவங்களுடைய இயல்பு நிலைக்கு ரொம்ப சீக்கிரமாவே திரும்பணும் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிப்போம். இது மட்டும்தான் நம்ம கிட்ட இருக்க ஒரே வழி.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ வந்து சமூகத்துல பேசப்படாத, பேச மறுக்கிற பல விஷயங்களை வந்து இன்னைக்கு நம்ம ஷோல பேசியிருக்கோம். இதே போல இன்ட்ரெஸ்டிங்கான பல விஷயங்களோட நாளை உங்களை வந்து சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் மஞ்சுளா கோவிந்தன்.
நான் உங்கள் துர்கா தங்கராஜ்.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.